முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு: கார்த்திகை கடைசி சோமவார விரதம், நோய் தீர்க்கும் ஆரோக்கியம் செல்வ வளம் அதிகரிக்கும் ருத்ர ஹோமம். கார்த்திகை மாதம் கடைசி சோமவாரத்தை முன்னிட்டு நாம் எப்படி வழிபடுவது என்பதை பார்க்கலாம். கார்த்திகை சோமவாரத்தில் சிவபெருமானை வேண்டி நடைபெறும் ஹோமங்களிலும் பூஜைகளிலும் பங்கேற்று வழிபட்டால் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், மேலும் நோய்கள் நீங்கும், உடல் ஆரோக்கியம் அடையும் என்பது நம்பிக்கை. இன்று, அதாவது நாளை கார்த்திகை மாத கடைசி சோமவாரம். இந்த நாளில் விரதம் இருந்து சிவ ஆலயம் சென்று வழிபட்டால் உடல் ஆரோக்கியத்தோடு நீங்க செல்வ வளமும் பெறும் என்பது ஐதீகம். தன்வந்திரியை சேர்த்து நாம் வழிபடுவது இன்னும் விசேஷமானது. ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத மரகதேஸ்வருக்கு ருத்ர ஹோமத்துடன் விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நாளை நடைபெற இருக்கிறது. சோமன் என்றால் சந்திரன். அவனுக்கு உரிய தினம் திங்கட்கிழமை. அந்த கிழமையை சோமவாரம் என்று குறிப்பிடுவர். 12 மாதங்களில் கார்த்திகை மாத சோமவாரம் மிக சிறப்பானது. இந்த தினங்களில் சிவபெருமானை வழிபட்டு விரதம் இருந்தால் பெருமான் மிகவும் மகிழ்ந்து திருப்தி அடைந்து வேண்டும் வரம் எல்லாம் தந்திடுவார் என்பது முன்னோர் சொன்ன வழி. காரணம், இந்த சோமவார விரத சிறப்பை சிவபெருமானே பார்வதி தேவிக்கு சொல்வதால் புராணங்கள் கூறப்பட்டு உள்ளன. சிவபெருமானுக்கு விரதங்களில் மிகவும் விசேஷமானது கார்த்திகை சோமவார விரதம். கார்த்திகை மாதத்தின் திங்கட்கிழமைகளில் இவ்விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. கார்த்திகை சோமவார விரதம் அனுஷ்டித்தால் அந்த சிவனுக்கே பிடித்தவராகி விடுவோம். சிறப்பு யாகங்கள் பிடித்த விரதம் கார்த்திகை சோமவார விரதம் அனுஷ்டித்த சந்திரன் தனது நோய் நீங்கி சிவனின் தலையிலேயே இடம் பெற்றார். சந்திரனுக்கு அருள் புரிந்த சிவன் தனது முடிமேல் சூடிக்கொண்டு சந்திரசேகரர் என்ற பெயரை பெற்றார். பெண்கள் சௌபாக்கியத்துடன் திகழவும், கணவனுக்கு மேன்மைகள் உண்டாகவும், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படவும், நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கவும் இந்த விரதத்தை நாம் கடைபிடிக்கலாம். அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த கார்த்திகை சோமவாரத்தில் சிவபெருமானை வேண்டி நடைபெறும் ஹோமங்களிலும் பூஜைகளிலும் பங்கேற்று வழிபட்டால் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், மேலும் நோய்கள் நீங்கும், உடல் ஆரோக்கியம் அடையும். ஒருவர் தன் வாழ்வில் செய்த பாவங்கள் அகலும், மனப்பேறு மகப்பேறு வாக்கு கல்வி செல்வம் யாவும் கிட்டும், நோய்கள் நீங்கும், அகால மரண பயமின்மை என எல்லா நற்பலன்களையும் நாம் அடையலாம்.
சகஸ்ரநாம அர்ச்சனை. முன்னதாக ஞாயிற்றுக்கிழமை அன்று நாம் சகஸ்ரநாம பூஜையில் எந்த கோவில் செய்கிறார்களோ நாம் அங்கு கலந்து கொள்ளலாம். திருமஞ்சனம். தொடர்ந்து விசேஷ மூலிகைகள், வாசனாதி திரவியங்கள், புனித தீர்த்தங்களுடன் 1008 கலசங்கள் அமைக்கப்பட்டு அக்கலசங்களுக்கு விசேஷ ஆராதனைகள் நடைபெற்று 1008 பக்தர்கள் ஊர்வலமாக கொண்டு வந்து பால், மஞ்சள், சந்தனம், நெல்லிப்பொடி, பன்னீர் போன்ற திரவியங்களால் உலக மக்களின் உடல் உள்ளது பிணி நீங்க ஸ்ரீ தன்வந்திரி பெருமாளுக்கு யக்ஞஸ்ரீ முரளிதர சுவாமிகள் திருக்கரங்களால் திருமஞ்சனம் நடைபெற்று சகஸ்ர கலசாபிஷேகம் நடைபெற்றது. இறைப்பிரசாதங்கள். தொடர்ந்து ஸ்ரீ தன்வந்திரி பெருமாளுக்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. மேலும் பங்கேற்க பக்தர்களுக்கு ஸ்ரீ முரளிதர சுவாமிகள் அருளாசிகளை வழங்கி இறை பிரசாதங்கள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் நாளை நடைபெற உள்ளது பாலாஜி நகர திருக்கோயிலில். சோமவார விரதத்தின் பலன்களை தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.